இன்னைக்கு நம்ம பேச போகிறது குளூட்டாதயன் பற்றி. ஸோ what is glutathione? நம்ம நிறைய கேட்குற அது ஒரு ஒயிட்டனிங் ஏஜென்ட்டு. இப்போ நிறைய நம்ம அதை ஆளுங்க இப்போ மேபி because இப்போ நிறைய அது பூமிங்கில் இருக்கு, ஒரு அக்ரஸிவ் ஹைப்பில் இருக்குது இந்த குளூட்டாதயனை பற்றி. ஸோ what is glutathione? அதோட அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் என்னென்ன இருக்குது? ஸோ குளூட்டாதயன் என்ன ஒரு தயோட் பெப்டைட் தான். அப்போ ஒரு ஆக்சிடென்டல் டிஸ்கவரி எப்படி நம்ம அந்த skinwhitening பற்றி சொல்லும்போது it's an accidental Discovery. என்னென்னா யூஸ்வலி நம்ம குளூட்டாதயன் முன்னாடி எல்லாம் கொடுத்துருந்தது மற்ற skin கண்டிஷன்ஸுக்காக தான். அந்த டைம்ல கொடுக்கும்போது நம்ம பார்த்தாச்சு, கொஞ்சம் ஹை டோஸ்ல நம்ம குளூட்டாதயன் கொடுக்கும்போது skin ஒயிட்டன் ஆகுறத நம்ம பார்த்து அதை நம்ம இப்போ டீவியேட் பண்ணி we are using it for skin whitening treatments. So அப்போ என்னென்ன அதோட சைடு எஃபெக்ட்ஸ் வருது? ஸோ அது நம்ம குளூட்டாதயன் அப்போ எடுக்கணுமா இல்லை வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்ஸ் நமக்கு அதுக்காக கொடுக்க முடியுமா? அதான் இன்னைக்கு நம்ம பேச போகிறது. மெயினாக மூணு ஃபார்முலேஷன்ஸில் தான் இப்போ குளூட்டாதயன் இருக்கிறது. ஒன்று நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி, அதுனா ஒன்று சோப்புனால இல்லை ஃபேஸ் வாஷ்குள்ள இல்லை நம்ம க்ரீம்ஸ் அந்த மாதிரி ஃபார்முலேஷன்ஸில் ஒன்று, நம்ம அப்ளிகேஷன்ஸ் நம்ம வெளியில் நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணுற மாதிரி ஃபார்முலேஷன் ஒன்று. ரெண்டாவது நம்ம டேப்லெட்டால் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. மூணாவது நம்ம இன்ஜெக்ஷன்ஸ். இது மூணு தான் மெயினாக குளூட்டாதயான்ல இருக்கிற ஃபார்முலேஷன்ஸ் எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னு இருக்கிறது. அப்போ அது நம்ம ஒரு சேஃப் ஆல்டர்னேட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். பட் அதுக்காக ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டாண்டர்டாக கைட்லைன்ஸ் இல்லை, there is no standard ஒரு அப்ரூவல் இல்லை. ஈவன் நம்ம யூஎஸ்எஃப்டி அப்ரூவல் வைட்டனிங்காக நம்ம இல்லை. ஆனாலும் மற்ற டீட்டா டீபிக்மெண்டிங் க்ரீம்ஸ் லைக் ஒரு கோஜிக் ஆசிடோ இல்லை கிளைகாலிக் ஆசிட் இல்லை ஆர்பியூட்டின் அந்த மாதிரி ஒரு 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 டாபிக்கல் அப்ளிகேஷனை நம்ம குளூட்டாதயன் இப்போ தாராளமாக இருக்கு. நம்ம கொஞ்சம் கூட கம்பேர்ட் டு ஓரல் இல்லை ஐவி மெடிக்கேஷன்ஸ் விட நம்ம சேஃபராக நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஓரல் டேப்லெட்ஸை எடுக்கிறது. ஓரல் டேப்லெட்ஸை இப்போ நிறைய ஆளுங்களுக்கு that is over the counter medication எல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஃபார்மசியில் குளூட்டாதயன் is very available. ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னா அதோட ஹை காஸ்ட் இருக்கு. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா ஆளுங்களுக்கு தெரியாது அதை எவ்வளோ டியூரேஷன்ல நம்ம எடுக்கணும், எப்படி எடுத்தாதான் அதோட இஃபெக்ட் வரும், இல்லை எவ்வளோ நாளைக்கு அது போடணும், இல்லை எவ்வளோ போட்டாதான் அதுக்கு இஃபெக்ட் வரும், இது ஒன்றும் தெரியாது. Main problem of glutathione is அதோட ஓரல் பயோ அவைலபிலிட்டி. அதுனா நம்ம சாப்பிட்ட டேப்லெட்டை நம்ம உள்ள நம்ம பிளட்டுக்குள்ள போறது வெரி லெஸ் அமௌண்ட் தான் டேப்லெட்னால நம்ம சாப்பிடும்போது skinwhitening எஃபெக்ட் வர அளவுக்கு அந்த அமௌண்ட் நம்ம பாடியில் இருப்பாங்க. அது நம்ம ஸ்டாப் பண்ணால் வித்தின் ஒன் மந்த் நம்ம பாடியில இருந்த அந்த glutathione will excreted through kidney and அதை அதுக்கப்புறம் அந்த இஃபெக்ட் அப்படியே போயிடும். ஆனால் முன்னாடி ஒரு ஒயிட்டனிங் என்னென்னா க்ளோயிங் வந்துடுச்சுன்னா அது அப்படியே அது திருப்பி அது நார்மல் skin மாதிரி ஆயிடும். கொஞ்சம் ஒரு சன் டேமேஜ் எல்லாம் வந்துருச்சு, பிக்மெண்டேஷன் கொஞ்சம் போயிடும். ஆனால் முன்னாடி இருந்த அதே டோனுக்கு வருவாங்க. One thing we have to know is like glutathione ஒரு ஒயிட்டனிங் ஏஜென்ட்டை விட கொஞ்சம் கூட நமக்கு அது பிரைட்டனிங் ஏஜென்ட்னு வேணும்னா நம்ம சொல்றது கொஞ்சம் கூட ஒரு கரெக்டான ஒரு வே, எவ்வளோ டோஸில் போடணுமோன்னு சொல்கிற ஒரு கரெக்டாக ஸ்டடீஸ் நமக்கு இன்ன வரைக்கும் இல்லை. அப்போது ஐவி மெடிக்கேஷன் ஆனாலும் சரி, நம்ம லாங் டியூரேஷன் போடணும். வீக்லி ட்வைஸாவது போட்டு கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மெயின்டெனன்ஸ் டோஸில் கொஞ்ச நாள் போட்டால் தான் அதுக்கு ஒரு கன்சிடரபிள் எஃபெக்ட் கிடைக்கும். இந்த குளூட்டாதயன் சொல்கிறது it's an very good antioxidant. அப்போ இப்போ குளூட்டாதயனோட எஃபெக்ட் எப்படி நம்ம ஸ்கின்ல வருது? ஒன்று, மெலானின்னு சொல்ல க பிக்மெண்ட், நம்ம ஸ்கின்னுக்கு கலர் கொடுக்கறது ஒரு மெலானின்னு சொன்ன பிக்மெண்ட் தான். அதுலேயே ரெண்டு டைப் இருக்குது, you melanin, Feo melanin. அதில் ஃபியோ மெலானின்னா அது கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அது பீப்புள் will be ஒரு லைட்டர் skin டோனில் போயிடும். You melanin இருந்துச்சுன்னா டார்க்கர் skin டோனில் போயிடும். அப்போ இந்த you melanin Feo மெலானினை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு glutathione will help. And also அப்போ மெலானின் ப்ரொடக்ஷனை மொத்தமாக கம்மி பண்ணுறதுக்காக அந்த பாத்வேல ஆக்ட் பண்ணுறதுக்கு glutathione is very much effective. And ரெண்டாவது விஷயம், more than that it is an antioxidant. Anti ஆக்சிடென்ட்னா நம்ம பாடியில் நிறைய free radicals, react reactive oxygen species produce பண்ணுறத அதை நம்ம which is cause due to U V damage, அதை நம்ம ஆக்ட் பண்ணி குளூட்டாதயன் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக ஆக்ட் பண்ணி நிறைய பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸை நம்ம பாடியில் கொண்டு வரவாங்க. எல்லா செல்லுலையும் குளூட்டாதயன் இருக்கு. இனி இதோட சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி நம்ம சொல்லும்போது, ஒன்று நம்ம ஐவி மெடிக்கேஷன்ஸாக போடும்போது ஒரு ப்ராப்பரான ஒரு தெரியாத ஆளுங்க போடும்போது ப்ராப்பராக ஸ்டெரைல் ப்ரிகாஷன்ஸில் போடலைன்னா நம்ம ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் போடும்போது அதுக்கு வர இன்ஃபெக்ஷன்ஸை அது ப்ராப்பர் ஸ்டெரைல் ப்ரிகாஷன்ஸில் நம்ம போடணும். அது ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் அது தெரிஞ்ச ஆளுங்க போடுற போடணும். அது போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டெரைல் ப்ரிகாஷன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா அது பிளட்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வராதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அது போடுற டைம்ல இருக்கிற அட்வர்ஸ் ரியாக்ஷன்ஸ், ட்ரக் ரியாக்ஷன்ஸ், போடுற டைம்ல வர ட்ரக் ரியாக்ஷன்ஸ் லைக் ஃபேட்டலான ட்ரக் ரியாக்ஷன்ஸ் வரைக்கும் இமீடியட் ட்ரக் ரியாக்ஷனும் லேட்டரான வர ட்ரக் ரியாக்ஷன்ஸும் வர சான்ஸ் இருக்கு. தேர்ட் திங் என்னன்னா கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், அந்த மாதிரி நிறைய சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு ஐவி மெடிக்கேஷன் குளூட்டாதயோனில் நிறைய வர சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம குளூட்டாதயன் எடுக்கும் போது இந்த ஸ்கின்ல வர சேஞ்சஸ் ஒன்று ட்ரக் ரியாக்ஷன்ஸ், ரெண்டாவது என்னன்னா நம்ம skin ஒயிட்டன் ஆக சான்ஸ் இருக்கு. இடையில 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 ஒயிட் ஒயிட் பேச்சஸ் ஸ்கின்ல வர சான்ஸ் இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, நம்ம அந்த குளூட்டாதயன் போடுற டைம்ல நம்ம ஆல்ரெடி நம்ம குளூட்டாதயன் நம்ம பாடியில் இருக்கு, கொஞ்சம் ஸ்டோர்ஸ் we have. அப்போ பாடி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம குளூட்டாதயன் வெளியில இருந்து சப்ளிமெண்ட் செய்யும் போது body will stop producing glutathione. நம்ம லிவர் நம்ம குளூட்டாதயன் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்போ ஆல்ரெடி நமக்கு இப்போ இருக்கிற குளூட்டாதயானை ஃபுல்லாக நம்ம அது டிப்ளீட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது ஒரு அட்வர்ஸ் எஃபெக்ட் வருவாங்க நம்ம குளூட்டாதயன் போடும்போது. நெக்ஸ்ட்டு என்னென்னா long term effects like pigmentation changes, கொஞ்சம் ஒயிட் பேச்சஸ் வர சான்ஸ் இருக்குது. அது ஒரு considerable ten or twelve injections போட்டதுக்கப்புறம் ஒரு ஒயிட் பேச்சஸ் மேபி அதற்கு ரொம்ப நாள் போட்டுட்டு இருந்துச்சுன்னா அந்த ஒயிட் பேச்சஸ் போகலாம், போ போகாமையும் இருக்கலாம். அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய குளூட்டாதயன் போடும்போது வருது. நாலாவது விஷயம் ஹை காஸ்ட்டு. அஞ்சாவது விஷயம் எவ்வளோ நாளைக்கு போடணும்னு நமக்கு தெரியாது. அது அது கன்சிடரபிள் ஒரு பர்சிஸ்டண்ட்டாக நமக்கு அதோட இஃபெக்ட் வரணும்னா long term maybe life long நம்ம குளூட்டாதயன் போடுற மாதிரியே இருக்கும். அப்படி போட்டுடுச்சுன்னா டெஃபினெட்லி அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் வருவாங்க. இந்த மாதிரி லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர், வயிற்று வலி, ட்ரக் ரியாக்ஷன்ஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவாங்க.